டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மட்டை தூளாக்கும் இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு முழுவரங்கில் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்க்ரைப் செய்யும் அந்த நண்பர்கள் மறக்காமடம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் போட்டாலவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மட்டை தூளாக்கும் இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு டிராக்டரில் பிடிஎம் மூலிமா ஆப்ரேட் பண்ணக்கூடிய இயந்திரங்க இந்த இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலைக்கு பக்கத்தில் வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மட்டை தூளாக்கும் இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே